2 நாட்களுக்கு முன்னாக தமிழகத்தில் ஒரு பிரபலம் யூடியூபர் ரேசர் ttf Vasan Tirupati போயிருக்காங்க. திருப்பதி போன இடத்துல சும்மா இல்லாமல் அங்கே இருக்க பக்தர்களுக்கு இடையூறாக பல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க.
ஒரு பக்தி மயமாக இருக்க இடம் கோயில். வேறு மதத்தை சார்ந்தவர்கள் வந்து வரக்கூடாதுன்னு சொல்லி கீழே நம்ம திருப்பதி அடிவாரத்திலே வந்து போட்டிருக்கோம். முன்னாடிலாம் வரணும்னா வந்து கேட்டு தான் வரணும். ஐடி கார்டு வந்து பேர் இல்லாமல் உள்ளே விடவே மாட்டாங்க. அதெல்லாம் விஷயங்கள் இருக்குது. ஒன்று பக்தியை வந்து நான் எல்லாத்துக்கும் சொல்கிறேன், எல்லாரும் கோயிலுக்கு வாங்க, அந்த வகையிலையாவது ஒரு லாக்கு போடணும். இந்த இலவச தரிசனத்துக்குள்ளே போகும்போது லாக்கு போட்டு சட்டையெல்லாம் ஊற்றுட்டு சட்டையை தூக்கி தோல் மாலை போட்டுக்கிட்டு சப்பல், ஐயோ சப்பல் நான் மறந்துட்டேன். வாசன் கூட இருக்க ஒரு நண்பர் ஒருத்தர் அஜீஸ்ன்னு சொல்லி, அவர் என்ன பண்ணுறாரு, இப்படியே குறுக்க விட்டா கோயிலுக்கு ஸ்ட்ரைட்டாக போயிடலாம், இதை வார சுற்றுறதுக்கு பல மணி நேரம் இங்கே உட்கார வச்சு காக்க வச்சு பண்ணுறீங்க. கோயிலுக்கு போனேன்னு சொல்லுவாங்க, ஒரு சாமி கும்பிட்ற இடத்துக்கு போனோன்னா கடவுளை மட்டுமே யோசிச்சுக்கிட்டு இருக்கணும், கடவுளை பார்த்து வர வரைக்கும் வேறு எந்த ஒரு கெட்ட எண்ணங்களோ இல்லை தீய விஷயங்களோ யோசிக்கூடாதுன்னுவாங்க. அங்கே உட்காந்துக்கிட்டு இங்கே ஒரு ஆன்ட்டி அழகாக இருந்துச்சு, அந்த ஆன்ட்டியை பார்த்துனே இருந்தேன். பட்டுன்னு பார்த்தா எனக்கு முன்னாடி இருந்தவர் அந்த ஆன்ட்டியை பார்த்து தான் அவங்க ஒய்ஃப் பார்த்துட்டாங்க.
ம்.
அவங்க ஒய்ஃபுக்கும் அவருக்கும் இப்போ டிவோர்ஸ் ஆயிரும் போல். அது ஒரு தேவையில்லாத வார்த்தைகள் இந்த இடத்துல. நம்மளே ஒரு மாநிலத்துக்கு இன்னொரு மாநிலத்துக்கு சாமி கும்பிட போயிருக்கோம், அங்கே போய்ட்டு சாமி கும்பிட்டு தானே வந்திருக்கணும். எல்லாத்தையும் நோண்டுறது, உள்ள இருக்கவங்க எல்லாத்தையும் நோண்டிட்டு ஒன்று பண்ணுறேன் அவனை பண்ணுறேன் வயிற்று குத்துற மாதிரி. இதை மீறி இன்னொரு ஒரு பெரிய விஷயம் ஒன்று பண்ணிட்டாங்க. இங்கே போனால் எனக்கு என்னுடைய காணொலி, என்னுடைய இந்த வலையொலி சேனலை பார்க்கறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க, இன்னும் சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாவாங்க.
ம். ம்.
இது மூலிமா நான் வருமானம் ஈட்டலாம். வருமானம் ஈட்டுறதுக்கான விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது. ஒரு கோயிலில், ஒரு மதம் சார்ந்த இடத்துல, அதுவும் அவ்வளவு மக்கள் பக்தர்கள் வந்து அந்த கடவுளை பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்து தூங்காமல் பல மணி நேரம் இருந்திருக்காங்க போல, தூங்காமல் அப்படி இருக்காங்க. அவங்கள போய் எழுப்பி ஓட வச்சேன்னா அப்போ என்ன ஒரு மிருகத்தனமான குணம் உனக்கு? மெச்சூரிட்டி லெவல் உனக்கு கம்மியாக இருக்குது ஒன்று. இன்னொன்று வேணும்னே பண்ணுறாங்களோ அப்படின்னு தோணுது. நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம், எங்களை வந்து மன்னிச்சிருங்க, இது மாதிரி பண்ண மாட்டோம். இதுவே அவங்களுடைய மதத்தை சார்ந்த கோயிலில் போயிட்டு ஒரு ஹிந்துக்கள் போயிட்டு இது மாதிரி பண்ணால் ஒத்துக்குருவாங்களா?
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் சமுதாயத்தில் நடக்கும் பல குற்ற சம்பவங்களை வெளிக்கொண்டு வரும் இளம் வழக்கறிஞர் Adv.Brahma balasubramaniam. வணக்கம்ண்ணா. 2 நாட்களுக்கு முன்னாக தமிழகத்தில் ஒரு பிரபலம் யூடியூபர் ரேசர்னு பல இது சொல்லலாம், ttf Vasan Tirupati போயிருக்காங்க. திருப்பதி போன இடத்துல சும்மா இல்லாமல் அங்கே இருக்க பக்தர்களுக்கு இடையூறாக பல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அதை அவங்க விளையாட்டாக பண்ணதாக சொல்கிறாங்க. ஆனால் அவங்க விளையாட்டாக பண்ணது இன்றைக்கி ஆந்திரா வரைக்கும் நம்ம தமிழ்நாடை பற்றி, தமிழ் இளைஞர்களை பற்றி பேசும் பொருளாக இருக்குது. என்ன ஆச்சு? TTF மேலே வழக்கு பதிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன ஆச்சு?
அதாவது திருப்பதிக்கு அவர் பெருமாளை பார்க்க தரிசனம் பண்ணுறதுக்கு இந்த வாசன் TTF வாசனும் அவர் கூட அஜீஸும் அவர் நண்பர்களும் வந்து போகிறாங்க. போன இடத்துல அது ஒரு 2-3 விஷயங்களை பிரிவுகளாக இருக்குது. என்னென்னா VVIP தரிசனம்னு ஒன்று இருக்குது, அப்புறமா அந்த 300 ரூபா கட்டணம் அந்த ஸ்பெஷல் தரிசனம் ஒன்று இருக்குது, அப்புறம் இலவச தரிசனம் ஒன்று இருக்குது. இவங்க போனது அந்த ஃப்ரீ தரிசனில் போகிறாங்க. ஃப்ரீ தரிசனம் போகிறதுல வந்து அதிகமான மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது. ஏன்னா தொடர்ந்து இந்த எக்ஸாம்லாம் முடிஞ்சு அடுத்த வகுப்புக்கு போகிறவங்களும் அதிகமான வியாபார ரீதியில் முடித்தவங்க அவங்களுடைய வியாபாரத்தில் வந்து நல்லது நடக்கவும் இல்லை அதிகமான கெயின் எடுத்தவங்களும் சாமி பார்க்க போவாங்க. அந்த மாதிரி கடவுளை பார்க்குறதுக்கு போகிறாங்க. அதிகமான கூட்ட நெரிசல் திருப்பதியில் இருக்குது. இவங்களும் சாமி பார்க்க போகிறாங்க. சாமி பார்க்குறவங்க போயிட்டு ஒழுங்கா சாமி கும்பிட்டு வரணும்ல.
ஆமாம்.
சாமி கும்பிட்டு வராமல் போகும்போதே அது ஒரு லாகாக பண்ணுறேன். வெளியே எவ்வளோ லாகு பண்ணுறீங்க, எல்லாரையும் மகிழ்விச்சிங்க. சின்ன சின்ன பசங்களை வந்து உங்கள் பின்னாடி வந்து வர சொன்னீங்களா? சின்ன பசங்க தான், சின்ன பசங்களை கூட கூட்டு வந்தீங்க, பைக் ஓட்டி காமிச்சிங்க, கார் வச்சுருக்கேன் கார் ஓட்டி காமிச்சிங்க, ஹெல்மெட்டு கடை போட்டிங்க, பிட் ஷாப்னு ஏதோ ஏதோ விஷயத்தெல்லாம் கொண்டு வந்தீங்க. நல்லது தான். அது வந்து நிறைய பேர் வந்து பெருசாக கேட்டுக்கல. ஒரு இளைஞர்களுடைய சப்போர்ட் அதிகமாக இருந்துச்சு. எல்லா இடத்துக்கும் நீங்கள் தெரிஞ்சிங்க, வெளியே வந்தீங்க. சில விஷயங்களுக்காக அரெஸ்ட் செய்யப்பட்டீர்கள். பைக்கில் போகும்போது வீலிங் பண்ணி கீழே விழுந்து அடிபட்டு கையை முதுகெலும்பா உடஞ்சி நானே ப்ரிசனில் பார்த்தேன்.
ம்.
ரொம்ப அப்பாவியாக இருந்தாப்புல ஜெயிலில் பார்க்கும்போது எனக்கே மன வருத்தமாக, சின்ன பையன் எதுக்கு தேவையாக இருக்கும்போது இல்லைண்ணே அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி மனு பார்க்கறதுக்கு யாராவது அவங்க சேர்ந்து வழக்கறிஞர் வருவாங்க. வழக்கறிஞர் மனு பார்க்கும்போது அங்கேருந்து உள்ளேருந்து வர வரைக்கும் கை வந்து பையக்குள்ளே இருக்கும். மனு ரூமுக்கு வந்தோன்னே அந்த பை, அதாவது கை உடஞ்சிருக்கும், அந்த பையிலேருந்து அவுத்து வச்சுட்டு தான் வெளியே இருந்து பேசுவாப்புல. ஏன்பான்னு கேட்டேன், எல்லாம் போதாத காலண்ணே இதுவாகிடுச்சுன்னு. ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு என்னை பார்க்கும்போது. நல்லா இருக்க புள்ள எதுக்கு இந்த மாதிரி வந்து ஜெயிலில் மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு. விடுதலை வெளியே வந்தோடனே எல்லாரும் மேலே வந்து போட்ட அவதூறு வழக்குனால இது மாதிரி ஆயிடுச்சு, நான் ஒன்றும் பண்ண, நான் மயங்கிட்டேன், மயக்கத்தில் தான் இது பண்ணேன். சார் மயக்கத்தில் வண்டி வீலிங் ஆகாது இல்லையா? ஏதோ ஒன்று பண்ணணும்னு பண்ணிருக்காப்புல விளாகுக்காக, அது தப்பாகி போச்சு. ரிமாண்டே வந்தார். திருப்பி மதுரையில் போகிறாங்க, காரில் வந்து வீடியோ எடுத்துகிட்டே போனோன்னா அது ஒரு ரிமாண்டு, பிரச்சனை பிடிச்சி வண்டி பிடிச்சி போட்டாங்க.
பிரச்சனை.
இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம் பண்ணுறீங்க. இது இல்லாமல் இந்த நிகழ்ச்சிக்கெல்லாம் போகிறீங்க வரீங்க, நிறைய பேர்ட்டு பேசுகிறீங்க. சரி, அது அப்படியே போக வேண்டியதானே. ஒரு பக்தி மயமாக இருக்க இடம் கோயில், வேறு மதத்தை சார்ந்தவர்கள் வந்து வரக்கூடாதுன்னு சொல்லி கீழே நம்ம திருப்பதி அடிவாரத்துலேயே வந்து போட்டிருக்கோம். முன்னாடிலாம் வரணும்னா வந்து கீழே தான் வரணும், ஐடி கார்டு வந்து பேர் இல்லாமல் உள்ளே விடவே மாட்டாங்க. அதெல்லாம் விஷயங்கள் இருக்குது. சரி, நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க, சாமி கும்பிட்டு வரணும். இல்லை உங்களை நீங்கள் சின்ன வயசுன்னு சொல்கிறீங்க, மன்னிப்பு கேட்குறீங்க. ஒன்று பக்தியை வந்து நான் எல்லாத்துக்கும் சொல்கிறேன், எல்லாரும் கோயிலுக்கு வாங்க, அந்த வகையிலையாவது ஒரு லாகு போடணும். இந்த இலவச தரிசனத்துக்குள்ளே போகும்போது லாகு போட்டு சட்டையெல்லாம் ஊற்றுட்டு சட்டையை தூக்கி தோல் மாலை போட்டுக்கிட்டு சப்பல், ஐயோ சப்பல் நான் மறந்துட்டேன். அந்த தரிசனத்துக்குள்ளே போகிறது காரை விட்டுட்டு வரத்துக்கு ரொம்ப தூரம் ஆகும். எல்லாருமே சப்பல் அவுத்துட்டு தான் வருவாங்க.
ம்.
சார் அது ஒரு கண்டென்ட்டாக போடுறீங்க. சரி, சப்பல் ஐயோ மறந்து வந்துட்டு சப்பல் இங்கேயே விட்றேன், சரி ஓகே டன். அங்கேருந்து தாண்டி உள்ளே வரீங்க. உள்ளே வந்தோன்னா லாக் பண்ணுறீங்க, பண்ணிகிட்டே போகிறீங்க. அந்த செல்ஃபோன் வந்து போடுற வரைக்கும் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு இந்த கோபுரம் ஏதோ வச்சு பண்ணிட்டு வராங்க, பண்ணிக்கிட்டே வரீங்க. எதுக்கு வந்து தேவையில்லாமல் அங்கே இருக்க பக்தர்களை வந்து சீண்டணும்?
ஒரு ஒரு குடோன் சொல்லி ஒரு ஒரு மக்கள் தங்கிறதுக்கான இடம். அதிலே வந்து சாப்பாடு, அவங்களுக்கு அங்கே தேவையான உணவுகள், பால், அந்த சாப்பாடெல்லாம் வந்து கொடுப்பாங்க, இலவசமாக கொடுக்கும் இந்த திருப்பதி தேவஸ்தானம்.
ம்.
ஏன்னா உள்ளே இருக்கவங்க சாமியை போய் பார்த்துட்டு வர்றதுக்கு லேட் ஆகும்னு. இதில் அந்த வாசன் கூட இருக்க ஒரு நண்பர் ஒருத்தர் அஜீஸ்ன்னு சொல்லி, அவர் என்ன பண்ணுறாரு, இப்படியே குறுக்க விட்டா கோயிலுக்கு ஸ்ட்ரைட்டாக போயிடலாம், இதை வேறு சுற்றுறதுக்கு பல மணி நேரம் எங்களை உட்கார வச்சு காக்க வச்சு பண்ணுறீங்க. கடவுள் மேலே பக்தி இருந்து அதிகமாக அந்த பக்தியில் ஈடுபட்டு அவரால் நிறைய நன்மைகள் ஏற்பட்டனால தான் அவ்வளோ பக்தர்கள் பல மணி நேரம் இருந்தாலும் கடவுளை போய் பார்க்கணுன்னு வெயிட் பண்ணுறாங்க.
அது ஒண்ணும் இது ஒண்ணும் புதுசு இல்ல. பல வருஷமா அப்படிதான் பொறுமையா இருந்து போய் பார்க்குறாங்க.
அப்போத்துல வருது. ஓகேவா? நிறைய விஷயங்கள் அந்த ஏழுமலையானுக்கு பின்னாடி வந்து அவர் ஒரு முருகர் வந்து பெருமாள்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க.
ஆமா. அது ம்.
தமிழ் கோயில், தமிழோட எழுத்துக்கள் தான் பொறிக்கப்பட்டிருக்குன்ற அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அங்கே அந்த கோயிலிருந்து வர பக்தர்கள் என்ன சொல்லுவாங்க, ஒரு திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும். ஒருத்தர் வந்து திருப்பதி கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே அவருடைய வாழ்க்கையில் திருப்பம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த மாதிரி ஏற்பட்டனால தானே அவ்வளோ பக்தர்கள் வந்து கூடி நின்று வெயிட் பண்ணி நம்பிக்கையால இருக்காங்க.
ஒரு நம்பிக்கையான கோவில் எல்லாருக்கும்.
அந்த இடத்துல போயிட்டு உங்கள் விளையாட்டுத்தனத்தை காட்டலாமா? வந்து சாமி கும்பிடுங்க, இந்த சாமி இந்த கோயிலுக்கு வந்தாலும் எனக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கிடச்சிருக்கு, இதுக்கு மேலே நான் வந்து கிறுக்குத்தனம்லாம் பண்ண மாட்டேன், நான் ஒழுங்காக நடந்துக்கிடுவேன் அப்படிலாம் சொல்லி போட்டிருக்கலாம்ல.
ம்.
அதெல்லாம் பண்ணலை. ஒரு ஒரு குடோன் அடைச்சிருக்காங்க, உள்ளே உட்காந்துருக்கு, இவங்கள ஒரு குடோன் இருக்காங்க, அங்கே போயிட்டு சாப்பிட்றாங்க. சாப்பாடு இலவச சாப்பாடு கொடுக்குறாங்க, சாப்பாடு சாப்பிட்றீங்க, நல்லா இருக்குது சாப்பாடு, பால் கொடுத்தாங்களா இல்லையா அப்படின்னு கேட்குறேன். அந்த அந்த சமயத்தில் அவங்க தாயாரும் வந்து வீடியோ காலில் வராங்க, எங்கப்பா இருக்கிற, கோயிலில் இருக்க, எங்கள் அம்மாவும் போட்டு வச்சிருக்காங்க பாருங்கலாம் சொல்கிறேன்.
ம். ம்.
சரி நல்லது, நீங்களும் கோயிலுக்கு வாங்கன்னு சொல்லியிருக்கணும், சொல்லலை. சாப்பாடு ஐயோ பசிக்குதே, உனக்கு சாப்பாடு போட மாட்டாங்களே, கொல்றாங்களேன்னு வயிறு பெரட்டுது, வயிறு வலிக்குது, சாப்பாடு போடுவாங்களா இல்லையா,
ஒரு நெகட்டிவ் தாட்டாவே கொண்டு போறது.
அப்படியே அங்கே போயிட்டு சாமி கும்பிட்றது. அதாவது அந்த கோயிலுக்கு போனேன்னு சொல்லுவாங்க, ஒரு சாமி கும்பிட்ற இடத்துக்கு போனோன்னா கடவுளை மட்டுமே யோசிச்சுக்கிட்டு இருக்கணும், கடவுளை பார்த்து வர வரைக்கும் வேறு எந்த ஒரு கெட்ட எண்ணங்களோ இல்லை தீய விஷயங்களோ யோசிக்கக்கூடாதுன்னுவாங்க. அங்கே உட்காந்துக்கிட்டு இங்கே ஒரு ஆன்ட்டி அழகாக இருந்துச்சு, அந்த ஆன்ட்டியை பார்த்துனே இருந்தேன். பட்டுன்னு பார்த்தா எனக்கு முன்னாடி இருந்தவர் அந்த ஆன்ட்டியை பார்த்து தான் அவங்க ஒய்ஃப் பார்த்துட்டாங்க.
ம்.
அவங்க ஒய்ஃபுக்கும் அவருக்கும் இப்போ டிவோர்ஸ் ஆயிரும் போல்.
ம்.
அது தேவையில்லாத வார்த்தைகள் அந்த இடத்துல.
ரொம்ப தேவையில்லாத வார்த்தை.
இன்னொருத்தர் பக்தர், இன்னொரு பக்தர் வந்திருக்காங்க, நான் அவங்கள சைட் அடித்தேன் அழகாக இருக்காங்கன்னு, அவரும் வந்து பார்த்தாருன்னு அது ஒரு இது. இன்னொரு ஒரு மாநிலத்தை சேர்ந்த ஒரு அவரு கூட தேவையில்லாம நோண்டுறாங்க. எவ்வளோ நேரம் உட்காந்துக்கிறீங்க, என்ன பண்ணுறீங்கப்பா, இவனுங்க வந்து பண்ணுற வேலைகளே இந்த மாதிரி இருக்குது, அந்த மாதிரி. நம்மளே ஒரு மாநிலத்துக்கு இன்னொரு மாநிலத்துக்கு சாமி கும்பிட போயிருக்கோம், அங்கே போய்ட்டு சாமி கும்பிட்டு தானே வந்திருக்கணும். எல்லாத்தையும் நோண்டுறது, உள்ளே இருக்கவங்க எல்லாத்தையும் நோண்டிட்டு ஒன்று பண்ணுறேன் அவனை பண்ணுறேன் வயிற்று குத்துறான் பாரு. இதை மீறி இன்னொரு ஒரு பெரிய விஷயம் ஒன்று பண்ணிட்டாங்க. அந்த ஒரு இவங்க இந்த காத்திருக்கும் அறை, அதாவது கடவுள் இந்த சாமியை பார்க்கறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு அறை இருக்கும், காத்திருக்க வைப்பாங்க. ஒரு 150 பேர் 200 பேர் இல்லை ஒரு 300 பேர் வரைக்கும் ஒரு ஒரு அறையில் காத்து வைப்பாங்க. ஆனால் மொத்த டைம் ஒரே எல்லாரையும் சேர்த்து விட்டாங்கன்னா அங்கே கூட்ட நெரிசல் ஏற்படும்ன்றக்காக காத்திருக்காங்க.
ஆமா.
அது ஒரு இலவச தரிசனம் வேறு, அது ஸ்பெஷல் தரிசனமும் கிடையாது. அந்த இலவச தரிசனம் வந்து பூட்டி வச்சுருக்காங்க. என்ன பண்ணுறாங்க, இவங்க வரும்போது இவங்களுடைய அறை மட்டும் திறந்து விட்ருக்காங்க. விடும்போது இன்னொரு அறை, இவங்க அறை திறக்கும் ஒரு அறை திறந்து விட்றாங்க. அதை பார்க்கும்போது அப்பா அவங்களை எங்களையும் திறந்து விடுங்கப்பா, கற்று கத்துன்னு சொல்லி இன்னொரு மாநிலத்துக்காரரை கத்த சொல்கிறாங்க. அவர் கூப்பிட்றாரு, வரல, திறந்து விட்டுறாங்க. இவங்க நடந்து வராங்க. வரும்போது அமைதியாக வரணும்ல. இன்னொரு அறையில் மீதி பக்தர்கள் வந்து அடைக்கப்பட்டுள்ளார்கள். அவங்க வந்து இவங்க திறந்ததுக்கு அப்புறமா அவங்க திறந்து விடுவாங்க. ஏன்னா பூட்டு போட்டு வச்சுருப்பாங்க அந்த கோயில் நிர்வாகம்.
ஆமாம்.
இவங்க இந்த குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் போனதுக்கப்புறமா அந்த குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் திறந்து விடுறதுக்கு. இதில் இந்த வாசனுடைய நண்பர் அஜீஸ் என்ன பண்ணுறாப்புல, நான் இங்கே ஒரு ப்ராங்க் பண்ண போகிறேன்.
ம்.
என்ன ப்ராங்க் பண்ண போகிறாருன்னா, இவர் வந்து ஒரு வெள்ளை வேஷ்டி கட்டியிருக்காரு. அங்கே முக்கால்வாசி அந்த கோயில் இந்த காவலர்கள் அரங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா வெள்ளை உடுப்புலாம் இருப்பாங்க. வெள்ளை அந்த வேட்டி கட்டிக்கிட்டு வெள்ளை சட்டை போட்டு இல்லை அரை கலர் சட்டை போட்டிருப்பாங்க. இவங்க அறையை திறந்தாங்களே, அதை பார்த்து எப்படியும் திறக்கிறாங்கன்னு அவர் சாவி கொத்தோட வந்து திறக்கிற மாதிரி பார்த்துட்டு இந்த இன்னொரு ஒரு அறையை அடைச்சிருந்துச்சு பாருங்க போகிற வழியில், நான் ஒரு ப்ராங்க் பண்ணிட்டு வரேன், கொஞ்சம் எடு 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 மச்சான் எடு மச்சான்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இங்கேருந்து போயிட்டு அப்படியே போய் அந்த அந்த அறையோடைய கேட்டை திறக்கிற மாதிரி நின்று கோவிந்தா கோவிந்தா கத்துனோன்னே அங்கெல்லாம் படுத்துக்கிட்டு இருக்காங்க மக்கள், பக்தர்கள் படுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரையும் கத்தி எழுப்ப வச்சு எல்லாருமே வந்து கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லி அந்த சாமியோட பேரை சொல்லி எல்லாம் முட்டி மோதி கிட்ட வராங்க. கிட்ட வந்து பூட்டு திறக்கிற மாதிரி சும்மா ஒரு இது பண்ணிட்டு தூங்கிட்டு தான் எழுப்பிட்டு ஐயோ சும்மா அப்படின்னு ஒரு கத்திட்டு ஒரு சவுண்டு கொடுத்துட்டு வந்து ஓடி வராப்புல. அதை வேற இணையதளத்தில் பதிவும் போடுறாங்க.
உலாக பண்ணி போடுறாங்க.
எல்லாம் எவ்வளோ கஷ்டங்களை வந்து பார்த்துட்டு சிலவங்க வந்து நல்ல பயன் நடந்திருக்கும், கடவுளை பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து உட்காந்துக்கிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க சாமியை பார்க்கணும்னு சொல்லிட்டு. அந்த இடத்துல இவங்க வந்து நான் விளையாட்டுத்தனமாக பண்ணேன், தெரியாமல் பண்ணிட்டு இப்படி சொல்லலாம். தெரிஞ்சு தானே போயிருக்கேன், தெரியாமல் நீ போகல. ஒரு கோயிலுக்கு போகிறோன்னா பயபக்தியோடு போகணும். எவ்வளோ பிரச்சனைகள் வந்திருக்க, சிறை சென்று வந்திருக்க, இந்த விஷயங்கள் ஆனால் உனக்காக நிறைய பேர்கள், அதாவது நான் ஒரு சில பேர்லாம் சொல்ல விரும்பல, அவங்ககிட்டலாம் நீ போயிட்டு எனக்கு நீங்கள் கூட இருக்கணும், அது மாதிரி நான் தொடர்ந்து என்னை வந்து இந்த மாதிரி துன்புறுத்துறாங்க, நான் விளையாட்டுத்தனமாக தானே பண்ணுறேன், ஆனால் என்னை வந்து தொடர்ந்து காவல்துறை வழக்காக என் மேலே போடுறாங்க, எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை, நீங்கள் எனக்கு உறுதுணையாக இருக்கணும்னு சொல்லி கேட்குறேன்.
ம்.
சரி, தப்பு இல்லை. அண்ணன்மார்கள், மூத்தவர்கள் எல்லாருக்கிட்டையும் போய் கேட்குறேன், எல்லாரும் சரிடா சின்ன பையன் ஏதோ பண்ணிட்டு போகிறான்னு சொல்லி விட்றாங்க. நீ இது பண்ணது எவ்வளோ பெரிய தவறு.
மிகப்பெரிய தவறு.
நீ ஒருத்தர்கிட்ட போயிட்டு கேட்குறா, நீ போய் உட்காந்து பேசுகிற அவருடைய வீட்டிலேயே ஒரு பெருமாள், பெரிய பெருமாள் சிலை வச்சிருக்காரு. அவரும் ஒரு பக்தி ஓட இருக்காரு, பெருமாளும் பக்தியாக இருக்காரு.
ம்.
அப்போ நீ இந்த கோயிலுக்குள்ள போய் பண்ணுறது எல்லாரும் ஓரளவு தான் சகிக்க முடியும் ஒரு சில விஷயங்களை. விளையாட்டுத்தனமாக நீ பண்ணுற, சரி ஓகே, எவ்வளோ உன்னோட வயசு என்னாச்சு? 15 வயசு பயலுக்கே வந்து மெச்சூரிட்டினஸ் லெவல் அவ்வளோ இருக்குது இப்போ இருக்க காலகட்டத்தில். நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம், எங்களை வந்து மன்னிச்சிருங்க, இது மாதிரி பண்ண மாட்டோம். இதுவே அவங்களுடைய மதத்தை சார்ந்த கோயிலில் போயிட்டு ஒரு ஹிந்துக்கள் போயிட்டு மாதிரி பண்ணால் ஒத்துக்குருவாங்களா?
அதை தான் கேட்கலான்னு ஒரு மாற்று மதத்தினர் ஃபஸ்ட்டு திருப்பதியில் அனுமதிப்பாங்களாண்ணா?
இல்லை. அதுவே வந்து ஃபாரினர்ஸ் மட்டும்தான் அலௌடு.
ம்.
அதர் மத ரீதியாக இருக்கவங்க வந்து அலௌடுன்னு சொல்லி கீழே அந்த அலப்பின்னு ஒன்று பிலிகிரிம்னு போட்டிருக்கோம், அந்த இடத்துலேயே வந்து தெளிவாக போர்டே போட்டிருப்பாங்க. மீறி போனீங்க அந்த சரி ஒரு சயின்டிஃபிக்காக வச்சுக்கிருவோம், இந்த கடவுள் என் கடவுள்லாம் வேண்டாம், சயின்டிஃபிக்காக வச்சுக்கிருவோம்.
ஆமாம்.
இவ்வளோ பேர் வராங்க அந்த இடத்துல வந்து அவ்வளோ பாசிட்டிவிட்டி நெகட்டிவிட்டி இருக்காது. அங்கே போயிட்டு பாசிட்டிவ் எனர்ஜி எடுத்துகிட்டு வர வேண்டியது தானே.
நீ வந்து கெடுதல் எண்ணத்தோட போனதில்லை, மற்றவங்களையும் ஏன் கெடுக்க பார்க்குற? பண்ணதும் பண்ணிட்ட, நீ அந்த பதிவும் போட்டுட்ட, இன்னைக்கு வரைக்கும் அந்த பதிவும் எடுக்கல. கீழே பார்த்த வியூவர்ஸ்லாம் அவ்வளோ கழுவி கழுவி ஊற்றுறாங்க. அதுக்கப்புறமா வந்து நான் தெரியாமல் பண்ண சின்ன பசங்க என்ன மன்னிச்சிருங்க, நாங்கள் மாதிரி ஒரு வாட்டி ரெண்டு வாட்டியா?
ம்.
நம்ம மாநிலத்திலேயே எக்கச்சக்க வழக்குகள் பெண்டிங்கில் இருக்குது. இது இல்லாமல் இப்போ ஆந்திராவில் வர போயிட்டு இந்த மாதிரி வேலையை பண்ணியாச்சு, எப்படி சும்மா இருப்பாங்க?
ஆந்திரா மக்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது அவங்களோட மனநிலை தமிழக இளைஞர்கள் மேலே எப்படின்னா இருக்கும்?
இல்லை, எனக்கு அங்கே இருக்க நபர் ஒருத்தர், நண்பர் ஒருத்தர் திருப்பதி அவர் வெங்கடேசன் யூனிவர்சிட்டியாக இருக்கார், ஒரு ஆசிரியர் வைத்திருன்னு ஒரு சொல்கிறாரு, நாங்கள் அந்த கோவிலுக்கு போகிறது அவ்வளோ பக்தியாக போவோம், இங்கேருந்து கீழே இருந்து நாங்கள் மேலே கோயிலுக்கு போயிட்டு வர வரைக்கும் வேறு எந்த ஒரு யோசனை வச்சுக்க மாட்டோம், அவ்வளோ பக்தியோடு நாங்கள் போய் பார்த்து வருவோம்.
ம்.
இந்த பசங்களாம் நான் இங்கேருந்து வந்து விளையாட்டுத்தனமாக பண்ணுறேன்னு சொல்லி பண்ணுறாங்க, எங்களுக்கு வயிறாக எரியுது, கண்டிப்பாக கடவுளுக்கு கண் இருந்தால் உங்களுக்கு அந்த கூலியை கொடுப்பாரு அப்படின்றாரு.
அச்சச்சோ.
இந்த மாதிரி பேச்சுகள் வந்து தேவையில்லாதல்ல. நீ வந்து விளாக் பண்ணுற, சேனலில் போடுற, சம்பாதிக்கிற, நல்லா தான் இருக்கிற,
வியாபாரத்துக்காக தான் இதை விளையாட்டை கூட பார்க்க முடியல, வியாபாரமாக தானே பார்க்க முடியுது.
சரி பண்ணுற, ஏதோ பண்ணிட்டு போ, மீதி விஷயங்களை அவ்வளோ பண்ணியிருக்க, எதுவும் கேட்கல.
ம். ம்.
ஒரு கடவுள் ரீதியாக கடவுள் மேல் நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ செகண்டரி, ஆனால் ஒரு மக்கள் கூட்டமே போயிட்டு கடவுளை வந்து கும்பிடணும்னு சொல்லி போன இடத்துல எதுக்கு நீ இந்த மாதிரி பண்ணுற? இதை இப்போ எப்படி எடுத்துக்கிறது? வேணும்னே ஒரு மதத்தை அழிக்கணும்னு நினச்ச விஷயத்தில் போகிறீங்களா? இல்லை அந்த கோயிலை வந்து பார்க்குறோம் செய்கிறோம் ஒரு வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லி அந்த தம்பி அஜீஷ் பேசுகிறாப்புல, இது கோயில் மாதிரியே இல்லை, ஏதோ டூர் பிக்னிக் டூருக்கு வந்த மாதிரி இருக்குது, ஃபுல்லாக பார்க்கும் இதுவும் இருக்குது.
ம். ஹீரோயிசம் காட்ட விரும்புகிறாங்க போல கோயிலில் போயிட்டு.
ஹீரோயிசன் காட்ட எனக்கு வந்து அவங்கள நினச்சி வருத்தப்படுறதா இல்லை அனுதாபப்படுறதான்னு தெரில. வருத்தப்படுறதோ அனுதாபப்படுறதுக்கும் அதில் ஒன்றுமே இல்லை. இது வேணும்னே செஞ்ச செயல் மாதிரி தான் எனக்கு தெரியுது. இங்கே போனால் எனக்கு என்னுடைய காணொலி, என்னுடைய இந்த வலையொலி சேனலை பார்க்கறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க, இன்னும் சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாவாங்க, இது மூலிமா நான் வருமானம் ஈட்டலாம்.
ம். ம். ம்.
வருமானம் ஈட்டுறதுக்கான விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது. ஒரு மத ரீதியாக, அதாவது நம்ம உலக அளவில் பார்த்தா ஒரு பெரிய கடவுள், சக்தி வாய்ந்த கடவுளாக தான் பார்க்குறாங்க.
உலக அளவில் பேசப்படும் கோயிலாக திருப்பதி எல்லாருமே பார்க்குறோம்.
அந்த கோயிலில் போயிட்டு இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா அப்போ நீங்கள் எந்த லெவலுக்கு மெச்சூரிட்டி லெவல் உங்களுக்கு கம்மியாக இருக்கும். நான் பார்க்க மெச்சூரிட்டி லெவல் உனக்கு கம்மியாக இருக்கும் ஒன்று, இன்னொன்று வேணும்னே பண்ணுறாங்களோ அப்படின்னு தோணுது.
ம். இவரை பார்த்துட்டு வர யூடியூபர்ஸ் அடுத்து அடுத்து இதை பண்ணுறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவும் இருக்கும்லண்ணா.
அதனால தான் அந்த கோயிலுக்குள்ளே போகும்போது எந்த மொபைல் சாதனங்கள், கேமரா சாதனங்களை வந்து உள்ளே கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லி வெளியவே போர்டு போட்டிருப்பாங்க.
ம். ம். அதையும் மீறி கொண்டு
இது இலவச தரிசனத்தில் போகிறனால சரி அந்த கிட்ட போகிற வரைக்கும் எங்க இதை வச்சு ஒரு லாக் போட்டு வச்சுருக்காங்க.
ம். இது மட்டும் இல்லாமல் இது வந்து பெரிய அளவில் சர்ச்சையாகி திருப்பதி தேவஸ்தானமே இது அவங்க சமூக வலைதள பக்கத்தில் போட்டிருக்காங்க. இவங்க மேலே கண்டிப்பாக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், கூடிய சீக்கிரத்தில் நடவடிக்கை பாயம்னு இருக்காங்க. இந்த மாதிரி செயலெல்லாம் ஈடுபட்டா என்னென்ன மாதிரினா கேஸ் பதியப்படும்?
இது ரிச்சுவல் சம்மந்தமான விஷயங்கள்.
ம்.
ஒரு ஒரு மதத்தையே வந்து இழிவுபடுத்துகிற மாதிரியான ஒரு விஷயம் இது.
ம்.
நம்ம இந்தியான்னு எடுத்துக்கிட்டால் இன்றைக்கி ஆளுகின்ற பாஜக அரசு அவங்கள எடுத்துக்கிட்டா கூட அவங்க முக்கியத்துவமாக கொடுக்குறது என்ன மதத்துக்கு கொடுக்குறாங்கன்னா இந்து மதத்துக்கு கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் இந்த மாதிரி விஷயத்தை பண்ணீங்கன்னா எவ்வளோ பேர் இதனால் பாதிக்கப்படுறாங்க.
ம்.
நாங்கள் சும்மா தான் பண்ணோம். விலாக் பண்ணுறதுக்கு எவ்வளோ இடங்கள் இருக்கு, எதுக்கு நீ போயிட்டு ஒரு கோயிலில் ஒரு மதம் சார்ந்த இடத்துல, அதுவும் அவ்வளவு மக்கள் பக்தர்கள் வந்து அந்த கடவுளை பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்து தூங்காமல் பல மணி நேரம் இருந்திருக்காங்க போல், தூங்காமல் அப்படி இருக்காங்க. அவங்கள போய் எழுப்பி ஓட வச்சேன்னா அப்போ என்ன ஒரு மிருகத்தனமான குணம் உனக்கு
உணர்வுகள் கூட விளாடுற மாதிரி இருக்கு.
இல்லை? ஒரு ஜூக்குள்ளே போயிட்டு அங்கே இருக்க மிருகங்களை வந்து இந்த சீண்டி பார்க்குற செயல் மாதிரி தான் இருந்துச்சு. நான் அதை பார்க்கும்போது எல்லாம் படுத்துக்கிட்டு டயர்டில் இருக்கிறாங்க அந்த அறையில், அந்த பூட்டப்பட்ட அறையில் போயிட்டெல்லாம் எழுந்து கத்திக்கிட்டே போய் எழுந்து எழுந்து கேட்டு திறக்க எழுந்து திறக்கன்னு சொல்லி சொன்னேன். படுத்து முந்தி மோதிட்டெல்லாம் உயர்ந்தவங்க தான் கத்திக்கிட்டு எழுந்துக்கிறாங்க. அதை லாக் பண்ணி போடுற. அப்போ உனக்கு அதை பார்த்து எவ்வளோ சந்தோஷம். ஒரு மனிதராக இருக்க நான் உனக்கு வந்து இன்னொரு ஒரு சக மனிதனை வந்து நீ இந்த அளவு தாக்கியோ இல்லை அவங்களுடைய உணர்ச்சிகளை வந்து புண்படுத்தி அவங்கள கொடுமைப்படுத்தி அதை நீ பார்த்து சந்தோஷப்படுறனா அப்போ நீ எப்படிப்பட்ட ஒரு பிறவியாக இருப்ப?
இப்போ இந்த ttf vasan பிரச்சனையில் அந்த ஒரு காணொலியில் பார்க்க முடியாது வந்து ttf vasan வந்து நாமம் போடுறாரு, அவங்க ஃப்ரெண்டு அஜீஷை வந்து நாமம் போட்டுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை அதெல்லாம் நான் போட மாட்டேன்னு சொல்கிறாரு. இதை எப்படி பார்க்கறது?
எப்படி பார்க்குறோன்னா, அவங்க மத ரீதியாக அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா அந்த மதத்தில் அவங்களுடைய இதில் வந்து தெளிவாக சொல்லியிருக்கு, இந்த இஸ்லாம் மதத்தை சார்ந்தவர்கள் எந்த ஒரு புட்டம் வைக்கக்கூடாது, அதே மாதிரி மற்ற மதத்தில் வந்து படைச்சு கடவுளுக்கு படைத்து கொடுத்த உணவுகளை வந்து எடுக்கக்கூடாது, எடுத்து அவங்க உண்ணக்கூடாது, அதே மாதிரி படத்தில் நடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒருவேளை அந்த மத ரீதியாக கூட இவர் வந்து அதை தவிர்த்து இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
கோவிலுக்கு போகக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா அஜீஸ்கோ TTF வாசனுக்கோ சப்போர்ட் பண்ணுற மாதிரி சொல்கிறீங்களே.
இல்லை, நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லலை. இப்போ வந்து அவங்க இந்த பகிரங்கமாக நான் மன்னிப்பு கேட்குறேன் கொள்றேன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம இந்த விஷயத்தில் போனோம்னா இரண்டு மதங்களுக்கு வந்து ஒரு சண்டையும் பிரிவினைவாதியும் வந்து நம்ம ஏற்படுத்துகிற மாதிரி ஆயிரும். ஆனால் இந்தியான்றது வந்து பார்த்திங்கன்னா எம்மதத்துக்கும் சம்மதம் சொல்கிற மாதிரி தான் நம்ம வந்து இன்னைக்கு வரைக்கும் அனைத்து மதத்தினரும் ஒன்றாக சேர்ந்து பார்க்குறோம். கிறிஸ்து, இந்து, முஸ்லீம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் அந்த வழிபாட்டில் இருக்காங்க. ஆனால் ஒரு சிலர்கள் பண்ணுகிற அந்த தவறுகளால் மொத்த மதத்துக்கும் வந்து அவப்பேர் ஏற்படுற விஷயமாயிரும். இப்போ நம்ம இதை சப்போர்ட் பண்ணி பேசி இந்து மதத்துக்காக நான் சப்போர்ட் பண்ணி பேசி அஜீஸ் பண்ண தப்பு அப்படின்ட்டேன்னா இந்து மதத்தை சார்ந்தவர்கள் வந்து அஜீஸை தாக்குறதுக்கும் இது பண்ணுறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் ஏற்பட்டுரும். அதனால ஒரு கலவரத்தை உண்டாக்குறதுக்கான வழியில் நான் ஒரு காரணமாக இருந்துடக்கூடாதுன்ற காரணத்துக்காக தான் நான் அப்படி சொல்கிறேன்.
இந்த மாதிரி செயலெல்லாம் ஈடுபடுறதால நம்ம தமிழகத்துக்கே ஒரு கெட்ட பெயர் ஏற்படுத்துறதாக நம்மளை பார்க்குறோம். இதனை தொடர்ந்து அவங்க வழக்கு பதியப்பட்டால் கைது செய்ய வேண்டிய நடவடிக்கை.
கண்டிப்பாக. ஏன்னா அனந்தபுரம் திருப்பதி தேவஸ்தானம் போர்டு வந்து இதை சும்மா விடுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு மத ரீதியாக அவன் இழிவுபடுத்துகிற செயல் இது. ஒரு பாசிட்டிவிட்டி எனர்ஜின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் நம்ம வந்து கடவுள்ன்ற பார்க்கணும், பாசிட்டிவ் எனர்ஜி அதிகம். அதனால தான் அவ்வளோ பேர் போகிறாங்க. பல மணி நேரம் காத்திருந்து அந்த கடவுளை பார்த்துட்டு வரணுன்ற இடத்துல இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் போய் ஈடுபட்டு பண்ணீங்கன்னா எவ்வளவு வந்து மன ரீதியாக எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அவரை குலதெய்வமாக கும்பிட்றவங்க இருக்காங்க, அந்த கடவுளுடைய வழியை பின்பற்றிட்டு வரவங்களும் இருக்காங்க. அப்படின்னும்போது இப்போ நீங்கள் பண்ண மாதிரி உங்களுடைய மதத்தில் இவங்க திருப்பி பண்ணாங்கன்னா என்ன ஆகும்? ஒரு மத கலவரம் ஏற்படுறதுக்கான ஒரு விஷயத்தை ஒரு அறிகுறியை வந்து இழுக்கிற மாதிரிலாம் இருக்குது.
அப்போ அது கூட இருக்க TTF அதை கண்டிச்சிருக்கணும். அவரும் அதை கூட இருந்து என்ஜாய் பண்ணும்போது அதை நம்ம என்னன்னு சொல்லுறதுன்னே ஏற்றுக்க முடியல.
இது வந்து நாங்கள் தெரியாது. அதுக்கப்புறமா திருப்பி அது ஒரு மறுத்து ஒரு வளைவில் ஒரு காணொலி போட்டிருக்காப்புல, நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம், சின்ன பசங்களை மன்னிச்சிருங்க, இவ்வளோ விஷயம் பண்ணீங்க, ஒரு வாட்டி உங்களை சிறைக்கு போட்டாங்க, லைசன்ஸ் கேன்சல் பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்க, செஞ்சாங்க, அப்போல்லாம் வந்து விட்டாச்சு.
ஆமாம்,
ஒரு மத ரீதியாக நீ போய் பண்ணுற, அது ஒரு கோயிலுக்குள்ளே போய் மாதிரி பண்ணுறனா அப்போ உனக்கு எவ்வளோ நெஞ்செழுத்தம் இருக்கும்.
பண்ணி சமூக வலைதளத்தில் வேற வெளியிடுறீங்க, நாங்கள் பண்ணோம் இதை பாருங்கன்னு வேற.
அதில் ஒரு வியூவர்ஸ் வரணும், அதில் சம்பாதிக்கணும். நீ பண்ண நல்ல விஷயங்களை சமுதாயத்துக்கு கொண்டு வா.
ம்.
எதுக்கு தீய விஷயங்களை சமுதாயம் கொண்டு வந்து மற்றவங்களையும் கெடுக்கிற? இப்போ நீ பண்ண மாதிரி இன்னொருத்தவங்களும் திருப்பி போய் பண்ணலாம் நினைப்பாங்களே,
வாய்ப்பு இருக்குண்ணே, நிறைய வாய்ப்பு இருக்கு.
எதுக்கு? தெளிவாக போட்டிருக்காங்க பிள்ளைகிரும், அதில் வந்து போட்டிருப்பேன், வரும் பக்தர்கள் யாரும் இன்னொரு பக்தர்களுக்கு இடையூறு செய்யக்கூடாது. உங்களை எதுக்கு வந்திருக்கீங்க பக்தர்கள் வந்து கடவுள் வந்து சாமி கும்பிட்டு போகிற வழியை மட்டும் பாருங்கள். அது இல்லாமல் தேவையில்லாத விஷயங்கள் வந்து இங்கே பண்ணாதீங்க. மேலே வந்து எந்த ஒரு தீய பழக்கத்துக்கும் தீய விஷயங்களுக்கும் மேலே அலோடு இல்லை, கீழே தூக்கி போட்டுருவாங்க.
ம் ம் ம்.
இந்த இந்த சொலசு புயலையோ சரி, இந்த சிகரெட்டோ இல்லை பீடியோ இல்லை மற்றபடி இந்த மது அந்த சம்மந்தப்பட்ட எதுவுமே அலோடு கிடையாது. எல்லாத்தையும் வந்து கீழேருந்து செக் பண்ணி அமுச்சுடுவாங்க, தூக்கி போட்டுட்டு. அந்த அளவுக்கு தூய்மையான ஒரு ஸ்தலம் அது.
சரிங்கண்ணா, தொடர்ந்து TTF வாசனும் அஜீஸும் பண்ண செயல் வந்து ஆந்திராவில் தமிழ்நாடை பற்றி பேசும் பொருளாகவும், தமிழ்நாடை பற்றியும் தமிழ்நாட்டில் இருக்க இளைஞர்களை பற்றியும் ஒரு நன்மதிப்பை இழந்தபடியும் அவங்க பண்ண செயல் இருக்குது. இந்த காணொலியை பார்த்து நீங்கள் சொன்னதை பார்த்தாச்சும் அவங்க கொஞ்சமாச்சு அடுத்தடுத்த முறையிலலாம் இவங்க இந்த மாதிரி செயலில் ஈடுபடாமல் இருக்க பார்த்துக்குறோம். தொடர்ந்து பார்ப்போம் திருப்பதி தேவஸ்தானம் அஜீஸ் மேலேயும் TTF மேலேயும் என்ன நடவடிக்கை எடுக்குதுன்னு. மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றிண்ணா.